Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம்ம பாருங்க. An aquarium is in the form of a cuboid whose external measures are eighty centimeter, thirty centimeter, forty centimeter. The base two the base, two side faces and back face are to be covered with a colored paper. Find the area of the paper required அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒரு கனசெவ்வக வடிவ மீன்தொட்டியின் வெளி அளவுகள் முறையே எண்பது சென்டிமீட்டர், முப்பது சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர். தொட்டியின் அடிப்பக்கம் தொட்டியின் அடிப்பக்கம் இரண்டு பக்கவாட்டு முகங்கள் மற்றும் ஒரு பின்பக்கம் பின்பக்க முகம் ஆகியவை ஆகியன வண்ணத்தாள் கொண்டு மூடப்பட்டால் தேவைப்படும் வண்ணத்தாளின் பரப்பளவு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு cuboid cuboid ஷேப்ல என்ன இருக்குது? ஒரு aquarium ஃபிஷ் டேங்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபிஷ் டேங்க் வரைஞ்சிக்கலாமா? இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிப்போம். இதுல லென்த் பார்த்தீங்கன்னா எண்பது சென்டிமீட்டர், இதனுடைய பிரெத் வந்து முப்பது சென்டிமீட்டர், ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது சென்டிமீட்டர். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பேஸ், அதாவது இந்த இடம் இந்த இடம் கீழே, தொட்டியோட கீழே, அதுக்கப்புறம் சைடு, டூ சைடு ஃபேஸஸ், இரண்டு, தமிழ்ல இரண்டு பக்கவாட்டு முகங்கள் கொடுத்துருக்காங்களா? அதாவது இந்த சைடு, அடுத்தது இந்த சைடு, லாஸ்ட் பேக் பேக் ஃபேஸ், அதாவது இது இந்த பேக். இவ்வளவும் பார்த்தீங்கன்னா கலர்டு பேப்பரால வச்சு கலர் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு ஃபிஷ் டேங்க் எடுத்துக்கோங்க. இதுல டாப்ல வந்து ஓப்பனா தான் இருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி. அண்ட் ஃப்ரண்ட் சைடு மட்டும் தான் ஓப்பன்ல இருக்கு. அதாவது இந்த இந்த ஏரியா, இவ்வளோ ஏரியா நம்ம ஃபிஷ் டேங்க் சைட்ல பார்ப்போம்ல, அது மட்டும் தான் ஓப்பனா இருக்கு. மிச்சம் எல்லாமே சுத்தி எல்லாமே கலர்டு பேப்பரால வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த வண்ணத்தாளின் பரப்பளவு யாது அப்படின்னு கேட்டாங்க. இந்த கவர்டு பேப்பரால கவர் பண்ணக்கூடிய பரப்பளவு எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம சாதா ஒரு ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா லென்த் அண்ட் பிரெத் கண்டுபிடிப்போம் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியா வந்து நம்ம ஏரியா கண்டுபிடிச்சி அதை ஆட் பண்ணிட்டா முடிஞ்சு. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பேஸ் பார்ப்போம். பேஸோட லென்த் வந்து எயிட்டி, பிரெத் வந்து தேர்ட்டி. அப்போ எயிட்டி இன்டு தேர்ட்டி. இது இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா பேஸோட ஏரியா கிடைச்சிருமா? அடுத்து என்ன, எங்க கலர் பேப்பர் சுத்தணும்? ரெண்டு சைட்லயும் சுத்தணும். இந்த சைடு இந்த சைடும் சுத்தணும். இந்த சைடு வந்து தேர்ட்டி இன்டு ஃபார்ட்டி, thirty into forty. இது பார்த்தீங்கன்னா இதுல இந்த சைடும் அதே மெஷர்மெண்ட்ஸ் தான், இந்த சைடும் அதே மெஷர்மெண்ட்ஸ் தான். இன்ட்டு டூ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு சைடோட மெஷர்மெண்ட்ஸும் கிடைச்சிரும். அடுத்து ப்ளஸ் இப்போ பேக்கோட பேக்ல வந்து எவ்வளோ வந்து வண்ணத்தாள் வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பேக்கோட லென்த் வந்து எயிட்டி சென்டிமீட்டர், ஹைட் வந்து forty centimetre. So eighty into forty அவ்வளோத்தையும் கூட்டி பார்ப்போம் அப்படின்னா two four double zero plus ஒரு நாலு நாலு இரண்டு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு double zero plus three two double zero கூட்டினோம் அப்படின்னா எட்டாயிரம் கிடச்சிரும். இதுதான் இதோட ஆன்சர். செக் பண்ணி பார்க்கலாமா? ஆப்ஷன் டியில் இருக்கு எட்டாயிரம் சென்டிமீட்டர் ஸ்கொயர். அவ்வளோதான்.